Sangathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வேலைக்காக வெளிநாட்டுக்கு சென்ற தாய் 15 வயது மாணவியை கடத்திய இளைஞன். யாழில் அத்திவாரம் வெட்டியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி, வெடிக்காத வெடிகுண்டு மீட்பு. யாழ்ப்பாணத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு என்னுடைய ஆதரவு நிச்சயம் வழங்கப்படும். யாழ்ப்பாணத்தில் தென்னிந்திய பாடகர் ஸ்ரீனிவாஸ் தெரிவிப்பு. ஹக்கீம் கூறும் குருக்கள் மட புதைகுழி ரகசியம் உடைக்கின்றார் சிவஞானம் ஸ்ரீதரன். யாழ்ப்பாணம் சாட்டி கடற்கரையை தூய்மையாக்கும் நடவடிக்கை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கை. பாடசாலைக்கு செல்லும் சிறுமிகளிடையே கர்ப்பம் தரிக்கும் எண்ணிக்கை அதிகரிப்பதாக தெரிவிப்பு. கனடாவில் வசிக்கும் யாழ் அருட்தந்தை போட்டுடைத்த ரகசியங்கள். நாடு தழுவிய ரீதியில் சுற்றி வளைப்புகள். 1461 சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். கப்புத்தளை பகுதியிலுள்ள ஒரு வீட்டில் பாடசாலை மாணவியொருவரை கடத்திச் சென்ற சந்தேக நபர் லிந்துலை போலீசாரினால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பாடசாலை மாணவி தலவாக்கலை பகுதியிலுள்ள ஒரு தமிழ் பாடசாலையில் தரம் 10 கல்வி கற்று வருகிறார். 15 வயதுடைய குறித்த மாணவி லிந்துலை போலீஸ் பிரிவில் உள்ள லோகி தோட்டத்தைச் சேர்ந்தவர். குறித்த மாணவி பேஸ்புக் ஊடாக அடையாளம் காணப்பட்ட ஒரு இளைஞனுடன் காதலுறவை வளர்த்துக் கொண்டார். குறித்த மாணவி 15ஆம் தேதி தன்னுடைய வீட்டுக்கு தெரிவிக்காமல் நானுஓயா ரயில் நிலையத்துக்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் பாடசாலை மாணவியை ரயிலில் ஹப்புத்தலைக்கு அழைத்துச் சென்றதாக லிந்துலை போலீசாரால் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மாணவியின் தாய் வேலைக்காக வெளிநாட்டுக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் தன்னுடைய பராமரிப்பில் உள்ள மகள் வீட்டில் இல்லை என லிந்துலை போலீசாரிடம் தந்தை முறைப்பாடு செய்துள்ளார். அதற்கமைய குறித்த மாணவியின் தொலைபேசி எண்ணை பகுப்பாய்வு செய்த பின்னர் சந்தேக நபர் கப்புத்தலை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த மாணவி நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் உள்ள சிறப்பு மருத்துவரிடம் பரிசோதனைக்காக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். சந்தேக நபரை நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக லிந்துலை போலீசார் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் முருகன் கோயிலுக்கு அருகாமையில் நேற்றைய தினம் வெடிக்காத நிலையில் வெடிகுண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் வீடொன்றை நிர்மாணிப்பதற்காக அத்திவாரம் வெட்டி கொண்டிருந்த போது மண்ணில் புதைந்திருந்த நிலையில் எரிகணை ஒன்றை கண்டுபிடித்தனர். இந்த நிலையில் உடனடியாக கட்டுமான வேலைகளை நிறுத்திவிட்டு சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த மருதங்கேணி போலீசார் குறித்த வெடிகுண்டை மீட்டுச் சென்றனர். இது யுத்த காலத்தில் ஏவப்பட்ட எரிகணையாக இருக்கலாம் என்றும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள பிள்ளைகள் இசைத்துறையில் மிளிர இசை தொடர்பான வகுப்புகள் பயிற்சிகளுக்கு என்னால் முடிந்த அளவு ஆதரவை நிச்சயமாக நான் வழங்குவேன் என தென்னிந்திய பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ள இசை நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த ஸ்ரீனிவாஸ் நேற்றைய தினம் மருத்துவ பீடத்தில் தன்னுடைய மகள் சரண்யாவுடன் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்துக்கு வந்தது பெரும் சந்தோஷம். உலகில் எந்த நாட்டுக்கு போனாலும் அங்கே ஈழத்தமிழர்கள் எனக்கு தரும் அன்பும் ஆதரவும் அதிகம். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த நேரம் இங்குள்ளவர்கள் அன்பை மட்டுமே வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நடைபெறவுள்ள இசை நிகழ்வு மருத்துவ பீட மாணவர்கள் தமது கற்றல் செயற்பாட்டுக்கு சென்று வருவதற்கு பேருந்து வாங்க நிதி திரட்டவே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த இசை நிகழ்வு பிரம்மாண்டமான முறையில் நடைபெறும். நிகழ்வில் உங்களுக்கு பிடித்த பாடல்களை பாடி மகிழ்விப்போம். என்னுடன் பாடல்களை பாடி உங்களை மகிழ்விக்க எனது மகள் சரண்யா, அக்ஷயா, ஜீவன் மற்றும் உங்கள் பாடகி கில்மிஷ் ஆகியோரும் சேர்ந்து காத்திருக்கிறோம். மருத்துவ பீட மாணவர்களின் கற்றல் செயற்பாட்டுக்காக நிதி திரட்டும் இசை நிகழ்வு என்பதால் நான் ஊதியம் பெற்றுக் கொள்ளவில்லை. கற்றல் செயற்பாட்டுக்கு என்னால் முடிந்தது. அதேபோல இசை நிகழ்வுக்கு உங்கள் ஆதரவுகளை வழங்க வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். செயற்படாத சில உள்ளூராட்சி அமைப்புகளை சிறப்பு ஆணையர்களின் கீழ் ஒப்படைக்கும் அரசாங்க திட்டம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகள் நிச்சயமற்ற முறையில் செயல்படுத்தப்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சிகள் அச்சுறுத்தியுள்ளன. குறிப்பாக தவிசாளர்கள் மற்றும் துணை தவிசாளர்களை தேர்ந்தெடுப்பதில் முட்டுக்கட்டையாக உள்ள அமைப்புகள் சிறப்பு ஆணையர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்படும் என்றும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகள் அமைச்சர் சந்தன அபயரத்ன தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி அமைப்புகளின் ஆணையர்கள் 3 மாதங்களுக்குள் அந்தந்த மாகாண ஆளுநர்களிடம் அறிக்கைகளை சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்படுவதாக அமைச்சர் அபயரத்ன கூறியுள்ளார். இந்நிலையில் குறித்த செயற்பாட்டின் நியாயத்தன்மை மற்றும் சட்டபூர்வமான தன்மை குறித்து எதிர்க்கட்சிகள் அதிருப்தி வெளியிட்டுள்ளன. ஒரு சபை 2 சந்தர்ப்பங்களில் ஒரு தவிசாளர் மற்றும் துணை தவிசாளரை தேர்ந்தெடுக்க தவறினால் சிறப்பு ஆணையரை நியமிக்க உண்மையில் சட்ட ஏற்பாடு உள்ளது என்பதை அத்தநாயக்க ஒப்புக்கொண்டார். குருக்கள் மட புதைகுழி அகழ்வு செய்யப்பட வேண்டும் என்றும் அது தொடர்பில் விசாரணை நடைபெற வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் தெரிவிக்கின்றார். 90ஆம் ஆண்டுகளில் இருந்து பல்வேறு அமைச்சரவை அந்தஸ்துகளை பெற்ற ஹக்கீம் அப்போதெல்லாம் இது தொடர்பில் எந்த கருத்தையும் வெளியிடவில்லை. இந்நிலையில் தற்பொழுது இந்த கருத்தை கூறினால் செம்மணி விவகாரத்தை குழப்பலாம் என்ற நிகழ்ச்சி நிரலை யாரோ ஒருவர் ஹக்கீமுக்கு வழங்கியிருப்பாரோ என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை ரவுப் ஹக்கீம் 6 தடவைகள் கிளிநொச்சியில் சந்தித்ததாக தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இதன்போது ஹக்கீம் தன்னுடைய பிரத்யேக சமையல்காரரை அழைத்து வரவும் அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டதாக சுட்டிக்காட்டினார். இவ்வளவு நல்லெண்ணங்களையும் விடுதலை புலிகளின் தலைவர் வெளிப்படுத்தியதாக சிவஞானம் ஸ்ரீதரன் மேலும் தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கத்துடன் வேலணை சாட்டி கடற்கரையோரத்தில் காணப்படும் சாதாளைகளை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
சாட்டி கடற்கரையை தூய்மையாக்க நடவடிக்கையை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வேலணை பிரதேச சபையின் தவிசாளர் அசோக்குமார் தெரிவித்தார். அத்துடன் குறித்த நடவடிக்கையின் போது அகற்றப்படும் சாதாளைகள் தாவரங்களுக்கு சிறந்த பசலையாக பயன்படுத்தக்கூடியதாக இருப்பதால் குறித்த சாதாளையை மிக குறைந்த விலைக்கு பொதுமக்களுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஆடி அமாவாசை தினத்துக்கு முன்னராக குறித்த செயற்பாட்டை பிரதேச சபை மேற்கொள்ள உள்ளதால் கடல் சாதாளைகளை பெற்றுக்கொள்ள விரும்புவோர் வேலணை பிரதேச சபையின் தலைமை அலுவலகத்தோடு தொடர்பு கொண்டு உரிய கட்டணங்களை செலுத்தி தேவையான கடல் சாதாளைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அவர் இதன் பொழுது கூறியிருந்தார். பாடசாலை செல்கின்ற சிறுமிகளிடையே கர்ப்பம் தரிப்பது அதிகரித்து வருவது குறித்து மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் கவலை வெளியிட்டார். ஊடக சந்திப்பில் நேற்றுரையாற்றிய அவர் 18 வயதுக்குட்பட்ட இளம் பாடசாலை மாணவிகளிடையே கர்ப்பமாவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். இதனால் இந்த இளம் பெண்கள் மிகப்பெரிய உடல் மற்றும் உளவியல் சவால்களை எதிர்கொண்டு வருவதாக அவர் கூறினார். மேலும் அவர்களில் பலர் இளம் வயது கர்ப்பம் காரணமாக கடுமையாக பாதிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். மாணவர்களுக்கு முடிவுகளை எடுக்க தேவையான அறிவு மற்றும் புரிதலை வழங்குவதை நோக்கமாக கொண்ட பாடசாலைகளில் விரிவான பாலியல் கல்வியை வழங்குவது குறித்து கல்வி அமைச்சுடன் கலந்துரையாடல் இடம்பெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். பிறக்கும் குழந்தைகளை கைவிடுவதற்கு அல்லது அனாதரவர்களாக மாற்றுவதற்கு வழிவகுக்கும் சூழ்நிலைகளை தடுப்பது அவசியமாகும். இல்லையென்றால் அவர்கள் பெற்றோரின் கவனிப்பின்றி வளர்ந்து பல்வேறு சமூக குறைபாடுகளை எதிர்கொள்வார்கள் என மேலும் அவர் குறிப்பிட்டிருந்தார். திட்டமிடப்படாத கர்ப்பத்தின் சுமையும் அதன் விளைவாக ஏற்படும் சமூக களங்கமும் பெரும்பாலும் இளம் பெண்கள் மீது மட்டுமே விழுகின்றன. இதை நாம் உடைத்தெறிய வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்தார். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது ஈழத்தமிழர்களுக்கு பல்வேறு கொடூரங்கள் அளிக்கப்பட்டு ஈழத்தமிழ் இனத்துக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தன. அந்த காலகட்டத்தில் ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாக கொன்று வீசப்பட்ட போது உலகின் பல தரப்புகளில் இருந்து குரல் கொடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு கிழக்கில் இலங்கை அரசாங்கமும் இராணுவமும் மேற்கொண்ட சித்திரவதைகளில் பல கிறிஸ்தவ அருட்தந்தையர்களும் கொல்லப்பட்டனர், பாதிக்கப்பட்டனர். இவ்வாறான நிலையில் இப்படியொரு இனம் அழிந்து கொண்டிருந்ததை வத்திக்கானில் உள்ள கத்தோலிக்க திருச்சபை பெரிய ஈடுபாட்டை காட்டவில்லை. ஈழத்தமிழர்கள் விடயத்தை கத்தோலிக்க திருச்சபை புறக்கணிக்கிறதா என்ற கேள்வி இதனூடாக எழுப்பப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கைகளில் 1461 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் ரன்மல் கொடித்துவக்கின் வழிகாட்டலின் கீழ் 14,000க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகளை பயன்படுத்தி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் பொழுது 46 வாகனங்கள் மற்றும் 56 மோட்டார் சைக்கிள்களையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். அத்துடன் நடவடிக்கையின் மூலம் குற்றங்களுக்கு நேரடியாக பங்களித்த 107 பேரும் ஆயுதப்படைகளிலிருந்து தப்பியோடிய 7 பேரும் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்தனர். அத்துடன் ஹெரோயின், ஐஸ், கஞ்சா மற்றும் சட்டவிரோத மதுபானங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.